கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தில் ஒன்றும் குறைவுபடவில்லை என்ற தலைப்பிலே உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த 40 வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். ஆமென். ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்கள். இதில் ஒன்றும் என்பதுதான் முக்கியமான வார்த்தை. ஒன்றும் குறைவுபடாத ஒரு வாழ்க்கை, ஒன்றும் குறைவுபடவில்லை என்பதே கிறிஸ்தவனின் சாட்சியாயிருக்க வேண்டும். ஆமென். ஏதாவது ஒரு குறை இருந்தே ஆக வேண்டும் என்பது சிலரின் கருத்தாக இருக்கிறது. ஆனால் ஒரு குறைவும் இல்லாத வாழ்வே ஏதேனில் தேவன் வெளிப்படுத்தின தேவ சித்தமாயிருக்கிறது. சங்கீதம் 34:10 பார்க்கிறோம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். நன்மைகள் குறைவுபடாது என்பதை சிலர் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பதை ஏற்றுக்கொள்ள விசேஷித்த விசுவாசம் தேவை. ஆமென். வேதத்தை பொறுத்தவரை குறைவற்ற வாழ்வு வாழ எளிய விசுவாசமே போதுமானது. ஆகையால் தான் பவுல் சொல்கிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று. ஆமென். குறைவுகள் எல்லாம் நிறைவாகும், ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒன்றும் குறைவுபடவில்லை. ஆமென். முதலாவது போர் செய்யாதே, இரண்டாவது பணத்தை கொடுத்து வாங்கி புசி, மூன்றாவது கர்த்தர் என்னோடு இருக்கிறார், ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். எத்தனை கண்ணியமான தேவன், எவ்வளவு பெரிய ஒரு மதிப்புமிக்க தேவன். அன்புக்குரியவர்களே, ஒன்றை நான் எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், நம்முடைய கனவீனமான செயல்கள் நம் தேவனை கனவீனப்படுத்துகிறது என்பதை. நீங்களே எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று இயேசு சொன்னதை மறவாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் புறஜாதி முன்பு உங்கள் தேவனை விட்டு கொடுக்காதீர்கள். அவரை போல மேன்மையான தேவனுக்கு பணம் அல்ல, மதிப்புதான் முக்கியம். நான் மதிப்பு என்று சொல்வது உங்கள் தேவனின் மதிப்பு. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.